ஹாய் ஃப்ரெண்ட், இங்கே பாருங்களேன் பேரிச்சம்பழம் சூப்பராக இருக்குது. பேரிச்சம்பழம் பார்க்கவே ஒன்று ஒன்று அம்மா பெருசாக இருக்குது பேரிச்சம்பழம். ஊருக்கு போகலாமே வாங்கிட்டு போகலாம்னு வந்து பார்த்தா காசும் கம்மியாக இருந்துச்சு. ஒரு கிலோ எவ்வளோன்னு பார்த்தா முப்பத்தஞ்சு ரூபா கத்தார் காசுக்கு. ஊர் காசுக்கு பார்த்தா எழுநூறுபா வரும். இங்கே பார்த்தா பாதிரி, முந்தாம், பிஸ்தா ஐநூறுரூபா அரை கிலோ ஒரு கிலோன்னு போட்டிருக்காங்க. ஆஃபரில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ காசு இல்லையே, சம்பளத்தை இப்போ தானே ஊருக்கு அனுப்பிச்சி விட்டேன், என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். பார்த்து பார்த்து கண்ணு தான் பூத்துருச்சு. பார்த்து பார்த்து கண்களும் பூத்துருச்சு. பாதாம் பார்க்கவும் ஆசையாக இருக்குது. ஊருக்கு வாங்கிட்டு போய் பிரியாணியில் போட்டு திங்கணும் அப்படியே கட கட கடன்னு. சரி இன்னும் நாள் இருக்குது, இன்னும் ஒரு மாதம் இருக்குது, அப்புறமா வாங்கிக்கலான்ட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே டப்பாவில் டப்பாவில் வச்சுருந்தாங்க. இரநூறுவா அந்த டப்பாலாம் இரநூறுவா ஒரு ஒரு டப்பா. இது என்னென்னு தெரில, ஆரஞ்சு மாரி இருக்குது, அது என்னென்னு தெரில பார்க்கவே. பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுருந்தாங்க பேரிச்சம்பழத்தை டப்பாவில். ஒரு பாக்ஸ் முப்பத்தஞ்சு ரூபான்னாங்க, கத்தார் காசு எழுபத்தஞ்சு ரூபா. அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். ஃப்ரெண்ட் பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப்.